ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 9, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இந்நாளில் நாம் கர்மத்தை வீண் கர்மங்களாக ஆற்றுகின்றோம் என்றால் நாம் ஈஸ்வரனையே வீணடிக்கிறோம் என்பதாகும். எந்த கர்மாவையும் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே நான் செய்ய இருக்கும் கர்மம் அனைத்தும் பவித்திரமானதாக இருக்க வேண்டும். நான் பேச இருக்கும் வார்த்தைகள் அனைத்தும் கூட பரோபகார சம்பந்தமானதாகவும் பிறருக்கு வேதனை அளிக்காததாகவும் இருக்க வேண்டும். என்னுடைய சிந்தனைகள் அனைத்தும் பவித்திரமானதாகவும் திவ்யமானதாகவும் பயனளிப்பதாகவும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். பண்டைய கால அரசர்களும் மக்களும் இப்படிப்பட்ட பிரார்த்தனைகளின் மூலம் மனம், வாக்கு, காயம் ஆகியவற்றை ஏகத்துவமடைய செய்து திரிகரண சுத்திக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். மனிதன் பிரதானமாக சம்பாதிக்க வேண்டியது ருதம், சத்தியம் ஆகிய இரண்டே. ருதம் என்றால் மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றும் ஏகத்துவமாக இருக்க வேண்டும். இன்று மனிதர்களிடம் இந்த ருதம் முற்றிலுமாக அழிந்து விட்டது. இப்படி ருதம் இவ்வாறு இருப்பதற்கு ஒரு மூல காரணம் உள்ளது. சிம்னி விளக்கு கண்ணாடியின் உட்புறம் புகைப்படிந்தும் வெளிப்புறம் தூசி படிந்தும் இருப்பதைப் போல புத்தி பவித்திரமானதாக இருந்தாலும் மனிதர்கள் இதில் சற்று மாசுபடிய அனுமதித்து விட்டார்கள். சிம்னியின் உட்புறம் இருக்கும் புகையையும் வெளிப்புறம் இருக்கும் தூசியையும் நீக்கிவிட்டால் உள்ளிருக்கும் ஜோதி பிரகாசமாக இருக்கும். புத்தியை பொறுத்தவரை நான் என்ற அகங்காரமே புகை போன்றது, எனது என்ற மமகாரமே தூசி போன்றது. இவை இரண்டும் அந்த ஜோதியின் பிரகாசத்தை குறைத்து விடுகின்றன. என்று மனிதன் இந்த அகங்காரம் என்ற புகையையும் மமகாரம் என்ற தூசியையும் துடைத்து தூய்மைப்படுத்துகிறானோ அன்றே திவ்யமான புத்தி தத்துவம் முழுமையாக பிரகாசிக்கும். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 5, 1992. இதயத்திலுள்ள ஆசையெனும் மேகங்களை பிரேமையெனும் காற்று வீசி கலைத்து விடும் போது அகங்காரமும் மமகாரமும் விரட்டி அடிக்கப்பட்டு உள்ளுரையும் ஆத்மஜோதி பூரணமாக ஒளிவிட்டு பிரகாசிக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.